மதுரைல டைனோசரும், அனகாண்டாவும், காட்ஜில்லாவும் சேர்ந்தா என்ன ஆகும்? மதுரை பழமையான நகரம், மீனாட்சி அம்மன் கோவில், வைகை நதி, மல்லிகை பூவின் மணம். ஆனா இன்று அந்த அமைதியெல்லாம் மாறப்போகுது. அங்கிருந்து மெதுவா வருது ஒரு பெரிய நிழல். முதலில் யாரோ சொன்னாங்க, யானையா? ஆனா நெருக்கமாக பார்த்தா, அது ஒரு dinosaur. dinosaur சத்தம் போட்டுட்டு வைகை ஆற்றை கடக்குது. மதுரையிலேயே ஜுராசிக் காலம் மீண்டும் உயிர்பெறுது போல. அதே சமயத்தில் கீழே இருந்து ஒரு பெரும் அலை. நதிக்குள் இருந்து வருது ஒரு anaconda. நாகப்பாம்பு மாதிரி இல்ல, பேரரக்கன் மாதிரி. மதுரை மக்கள் அதிர்ச்சியில், anaconda டைனோசருடன் நேருக்கு நேர். கூட்டம் கத்துது, இது என்ன படம் மாதிரி இருக்கே. அப்போ ஒரு மின்னல் விழுது. வானத்திலிருந்து இறங்குறான் Godzilla. மீனாட்சி அம்மன் கோவிலின் மணி ஒலிக்குது. அந்த சத்தத்தாலே மூன்று அரக்கர்கள் எங்கு போறாங்க. ஒரு அதிசயம் நடக்குது. ஒளி மின்னுது, மூவரும் மாயஞ்சிட்டாங்க. மக்கள் வியந்து பார்ப்பாங்க. ஆனா யாரோ ஒரு சத்தம், இது முடிந்த கதை இல்ல. இன்னும் தொடக்கம் தான். தி.